சத்குருவே சரணம். பகவான்கிட்ட பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னு வந்தவங்க, கல்விக்காக பிள்ளைகளுக்கு படிப்புக்காக வந்தவங்க, கடன் பிரச்சனைக்கு வந்தவங்க, உடல் நோய் நொடி பிரச்சனைக்கு வந்தவங்க, எல்லாமே சாமி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்க வேண்டுதல் என்னங்கிறத வந்து சாமி வந்து எந்த குறைபாடும் இல்லாமல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன தெரியுமா அவங்க எதிர்பார்க்குறாங்க? சாமியை பொறுத்த வரைக்கும் பிறர் நல்லா இருக்கும்னு நாம் நினைக்கணும், பிறருக்காக நாம் வேண்டணும். நம்மளுடைய வேண்டுதல் தானாக நடந்துடும். ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி, ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்புல தானாக வளரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல் சாமிக்கு எல்லாருமே வந்து பக்தர்கள். எனக்கு வேணும் சாமின்னு வேண்டிக்கிறத விட, சாமி எனக்கு தெரிஞ்ச இந்த ப அன்பர்கள் இந்த பக்தர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்க நல்லா இருக்கணும் சாமி, அவங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடுங்க சாமின்னு வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுடைய கோரிக்கை தானாக நிறைவேறிடும். இது வந்து சாமிகிட்ட இருந்தவங்களே சொல்லுவாங்க சிலர். இதை மாதிரி பிறர் மேலே நீங்கள் ப்ரேயர் பண்ணும் பொழுது உங்களோட ப்ரேயரை ப்ரேயர் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக சாமி செய்வாங்க. நமக்கு வேண்டிக்கிறது வந்து பிறர் வேண்டிக்கும் பொழுது சாமிக்கே தோணும், யாருக்கோ ஒருத்தன் வேண்டான் பார்த்தியா, அந்த மனப்பாங்கு உள்ளவன், அவனுக்கு ஒன்று செய்யுங்கடா முதல்ல அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருவாங்க. இது உண்மையான விஷயம். அதே நேரத்தில் நமக்கு வேண்டிக்க வேணான்னு சொல்லலை, நல்லா நீங்கள் உங்களுக்கு வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு மற்றவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் வேண்டிக்கலாம், பண்ணி கொடுங்க சாமின்னு ப்ரேயர் பண்ணலாம். ஏன்னா சாமி வந்து சென்டரில் வேலை செஞ்சிட்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா யாராவது கோரிக்கை பெரிய கோரிக்கையாக இருக்கும், அதுக்காக எல்லோரையும் வே வேலை செஞ்சிட்ருப்பாங்க. எல்லாருமே வேலை செஞ்சு அந்த ப்ரேயரிங் வந்து வச்சு வேலை செய்யும்போது அந்த முக்கியமான விஷயத்தை சாமி நடத்தி கொடுத்துருவாங்க. சாமிகிட்ட நாங்கள் நைட்லெல்லாம் இரவெல்லாம் மிட் நைட்டெல்லாம் வேலை செஞ்சுருக்கோம். கருங்கும்னு காடு இருட்டாக இருக்கும். அப்போல்லாம் கல் பட்ட சொல்லியிருக்காங்க. தட்டியெல்லாம் எடுத்து அடையிறது, சோளத்தட்டையெல்லாம் எடுத்து அடையிறது, அந்த மாதிரி இரவுன்னு நான் பயப்படும் பயம்லாம் இருக்காது. ஆனால் சாமி சொல்லுவாங்க, எங்கேயாவது யா யாராவது ஒதுக்குப்புறமா சாமி உட்காந்துருப்பாங்க, நடுவில் சுற்றி வேலை நடந்துகிட்ருக்கோம். யாராவது கிளம்பி போனால் கூட, டேய் சாமி எங்கே போகிற அப்படின்னு கேட்பாங்க. சாமி ஒன்றுக்கு போகிறேன் சாமி. சொல்லிட்டு போகணும்ல அப்படிம்பாங்க. அப்போனா சாமிகிட்ட சொல்லிட்டு தான் போகணும், சாமிகிட்ட சொல்லாமல் செய்யக்கூடாது. சாமிகிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க பார்த்துக்கிருவாங்க.
பத்தடிக்கு அங்கே ஒருத்தன் போயிட்டுருக்கிறான், நீ பாட்டு சொல்லாமல் போகிற போ அப்படிம்பாங்க. பத்தடி பத்தடி நீளத்துக்கு பெரிய பாம்பு போயிட்டுருக்குன்னு மறைமுகமாக சொல்கிறாங்க. ஏன்னா சாமிகிட்ட சொல்லிட்டு ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அதோடைய கஷ்டத்தெல்லாம் சாமி நிவர்த்தி பண்ணி விட்டுருவாங்க. வராத அளவுக்கு நம்மளை பக்குவப்படுத்திடுவாங்க, காப்பாற்றிடுவாங்க. நாம் சொல்லாமல் செய்யும் பொழுது சாமி வந்து என்கிட்ட சொன்னேன்னு கேட்பாங்க. சில விஷயங்களை நான் சொல்லாமல் செஞ்ச அனுபவம் எனக்கு இருக்குது. பாசங்கிற பேரில் சில விஷயங்களை நான் என் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் எதையுமே சாமிகிட்ட கேட்காமலாம் செயல்பாடு பண்ணி அதனால் எனக்கு எந்த ஒரு நற்பலனும் கிடையாது, நல்ல பெயரும் கிடையாது. பல லட்சங்கள் லாபத்தை அடைஞ்சிக்கிட்டு கருவேப்பிலை தூக்கி இலையில ஓரம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஓரமாக தூக்கி வச்சுட்டாங்க. ஆனால் இறைவனுக்கு தெரியும், பகவானுக்கு தெரியும். அவங்க சொன்ன சொல்ல காப்பாற்றலை. அதனால் இங்கே நமக்கு எனக்கு லாபம் வந்துருமோன்னு சொல்லி என்னையும் ஒதுக்கிட்டாங்க. அவங்க செய்கிற தொழிலை என்னையும் சேர்த்துக்கறல. ஆனால் நான் அவங்கள சேர்த்துக்கிறதுக்கு சாமிகிட்ட உத்தரவே கேட்காம நான் சேர்த்துக்கிட்டு லாபத்தை பெற்று கொடுத்தேன். அதுக்காக உழைச்சிருக்கேன். ஆனால் அவங்க அதுக்காக ஒரு துளி கூட விசுவாசம் நினைக்கலை. நான் வார்த்தை மாறலை. பகவானை பார்த்த நாள்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிடுவேன். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தையை காப்பாற்றலை. அதுக்கப்புறம் தான் நான் முடிவெடுத்தேன். தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த செயல் செய்யறதுக்கும் முன்னாடி பகவான் சர்க்குருவை கேட்கணும். கேட்டு சரி செய்டான்னு சொன்னால் தான் செய்யணும். வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த செயல் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பெரிய அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டேன். இந்த உலகம் சுயநலமான உலகம். அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க, பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போட்டுருவாங்க. மனசாட்சி, சர்க்குரு கும்பிட்றோம், அதெல்லாம் உறுத்தல் இருக்காது. ஆனால் நாம் பகவானை மீறி செய்யக்கூடாது. சர்க்குருவே சரணம். அறிந்து அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் அடியேன் எது பேசியிருந்தால் மன்னித்தள்ள வேண்டும். சர்க்குருவே சரணம்.